வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓ முருகா. முருகர் பக்தர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சிவன்மலையில் இருக்கோங்க. சிவன்மலைனா நீங்கள் சிவன்மலைன்னு நினச்சிக்காதீங்க, இது சிவன்மலை கிடையாது. இது வந்து ஒரு முருகர் கோயில் தான். இங்கே சித்தர் சிவவாக்கியர் தவம் செய்த கோயிலுங்கிறனால இதுக்கு சிவன்மலைன்னு பேர் வந்துச்சுங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா படி 496 படிகள் கொண்ட கோயிலுங்க இது. நம்ம படியிலே போய்க்கலாங்க. உங்களுக்கு வண்டியில் போகிறவங்க வண்டியில் போகலாம். கோயில்லையே பஸ் இருக்குதுங்க, பஸ்லேயும் கூட போய்க்கலாங்க. இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு தாங்க வந்துட்ருக்கோம். இந்த போகிற வழி இப்படி தான் இருக்குங்க. கோயிலுக்கு முன்னாடியே பாருங்கள், மலையெல்லாம் தெரியுது. வெயில் தான் இருந்தாலும் கொஞ்சம் இந்த காற்று அப்படியே லேசாக அடிக்கிறதுனால நமக்கு தெரியாதுங்க. காலையில் நீங்கள் வந்து 9 மணிக்கெல்லாம் வந்துடணுங்க. 9 மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா தான் இங்கே வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். படியில் போகிறவங்க படியில் போய்க்கலாம், பஸ்ஸில் போகிறவங்க பஸ்ஸில் போய்க்கலாங்க. 9 மணிக்கு வந்தீங்கன்னா சாமி 10 மணிக்கு பொறுமையாக எல்லாம் கும்பிட்டு நம்ம போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரத்துலேயே வந்துட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ரொம்ப அழகான ஊருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் அப்படியே வண்டியிலேயே வர்றதுனால கொஞ்சம் பொறுமையாக மலையை பார்த்துட்டே போனோம். பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ ரொம்ப அழகாக இருக்குது. தூரத்துலேருந்து பார்க்கும்போது மலை நல்லா தெரியுதுங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நிறையா மர்மங்கள், நிறைய ரகசியங்கள் அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. உண்மையிலேயே அதெல்லாம் இந்த கோயிலில் இருக்குங்க. இது ரொம்ப பழமையான கோயிலுங்க. அதனால தான் இந்த கோயில் வந்து முக்கியமாக சித்தர்களால் இது பண்ண கோயிலுங்கிட்டு இங்கே எல்லா ஒரு என்ன செய்ய சொல் வேண்டுறது எல்லாமே நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறதுக்கு நம்ம முருகன் இருக்கிறாருங்க. இங்கே அவர் பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானை ரெண்டு பேர்த்தோட நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. ரொம்ப சிறப்பான ஒரு இதுங்க. பாருங்கள், இப்படி தான் நம்ம போகணும். அப்படியே பொறுமையாக பாருங்கள், நுழைவாயில் வந்துருச்சுங்க. இங்கேருந்து நம்ம பஸ் இருக்குது, பஸ்ஸில் போகலாம். இல்லைன்னா படியில் ஏறி படியில் போகலாங்க. ஆமாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்படி இங்கே டிக்கெட் எடுத்துக்கிடுங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு இப்படியே போகலாம். பாருங்கள், ரொம்ப அமைதியாக இருக்குதுங்க. எந்த ஒரு சத்தமும் இல்லை. நம்ம வந்து டவுனில் வந்து இருந்துக்கிட்டு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரும்போது கொஞ்சம் அமைதியாக நல்லா தனிமையாக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்காக இருக்கும். பாருங்கள், எந்த ஒரு ஆள் நடமாட்டம் இல்லைங்க. பொறுமையாக போகலாம். மலையே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வெயில் தான், ஆனாலும் அந்த வெயில் வந்து நம்மளை எந்த ஒரு பாதிப்பும் பண்ணலை.
பார்க்குறக்கே அழகாக இருக்குங்களா ரெண்டு சைடும். ஆமாங்க, கீழே ஊர் இருக்குது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக போனோம். இந்த கோயிலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம மனசு ரொம்ப அமைதியாக இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே முருகனை நினச்சிட்டே மேலே ஏறுவோம். எந்த ஒரு ஞாபகம் நம்ம மனசுக்கு வராதுங்க. நம்ம இப்போ வீட்டில் இருக்கும்போது ஏதாவது நினச்சிக்கிட்டே இருப்போம். ஐயோ இது பிரச்சனை அது பிரச்சனை அப்படி இப்படி என்ன செய்கிறது, குழம்பு செய்கிறது, அதெல்லாம் நிறைய நம்ம எதாவது யோசிச்சுட்டே இருப்போங்க. ஆனால் இப்படி கோயிலுக்கு வரும்போது அந்த யோசனையெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு வராது. பார்த்திங்கன்னா வெறும் முருகனை பற்றி மட்டும்தான் நினச்சிட்டு நம்ம மேலே ஏறுவோங்க. அந்த மாதிரி நீங்கள் மேலே ஏறும்போது பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அப்படியே நம்மளுக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்குங்க. இந்த மலைக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குங்க. இந்த குகையை வந்து மேலே போனீங்கன்னா நீங்கள் இந்த குகையை பார்க்கலாம். சிவவாக்கியர் தவம் செய்த குகை மேலே தாங்க இருக்குது. இது பார்த்திங்கன்னா அருணகிரிநாதரே ஒரு இதில் சொல்லியிருக்கிறாருங்க. ஒரு காலத்தில் வந்து இது பட்டாளி மலைன்னு கூட அழைக்கப்பட்டிருக்குதுங்க. அதனால கொஞ்ச நாளில் அப்படியே இதுக்கு சிவன் மலைன்னு ஒரு பேர் வந்திருக்குது. ஆமாங்க, எப்படி இருக்குது பாருங்கள் அழகா. இது பொறுமையாக இந்த வழி உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக அப்படியே கொஞ்சம் பொறுமையாக போயிருக்கோம். மேலே பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனோம்னாலும் கோயில் நல்லா வெளியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே மற்ற கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குங்க. மற்ற கோயில்னால் உங்களுக்கு போனதுமே கொஞ்சம் படி அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. உங்களுக்கு நிறையா முன்னாடி பாருங்கள், ஃபஸ்ட்டு விநாயகர் இருப்பார், அரச மரம், வேப்ப மரம், குழந்தை இல்லாதவங்கெல்லாம் அதில் வந்து வேண்டி கட்டிக்கலாம். நல்லா சுற்றி விநாயகர் அங்கேயே இருக்கிறதுனால நமக்கு சாமி சுற்றி கும்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குது வியூ, நல்லாயிருக்கு. அப்படியே பார்த்துட்டே பொறுமையாக கோயில் கிட்டத்தட்ட கோயில் பக்கம் வந்துட்டோம் நம்ம. கொஞ்சம் தூரம் தான் இருக்குதுங்க. யாருமே இல்லைங்க, நாங்கள் மட்டும்தான் போயிட்டுருக்குறோம். கூட்டம் அந்த அளவுக்கு இல்லைங்க. பஸ்ஸில் வந்துடுவாங்க நிறைய பேர். கொஞ்சம் பேர் தான் காரு, டூ வீலர் அந்த மாதிரிலாம் வருங்க. கொஞ்சம் பேர் அப்படியே படிக்கட்டு வெயில் இருக்கிறதுனால யாரும் அந்த அளவுக்கு படியில் வர்றதில்லைன்னு நினைக்கிறேங்க. ஒரு சிலர் வருவாங்க, மற்றவங்க எல்லாருமே பஸ்ஸில் தான் வராங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டே அப்படியே பொறுமையாக வந்துருச்சு. கோயில் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் கோயில் வந்துருச்சுங்க. பாருங்க, அப்படியே பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமம் அப்படியே நல்லாவே தெரியுதுங்க. அப்படியே கீழே பார்க்குறக்கு வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படி வியூ நல்லா பார்த்துட்டு பாருங்கள், பஸ்ஸு வேறு எத்தாப்புல வருது பார்த்தீங்களா. மலையிலலாம் போகும்போது நம்ம ரொம்ப கவனமாக போகணுங்க, பொறுமையாகவும் போகணும். எதுக்காக என்ன வருதுன்னு பார்த்துட்டு போகணுங்க. நல்லா எங்கே பார்த்தாலும் தென்னை மரம் தாங்க, சுற்றிலும் தென்னை மரமாக தான் இருக்குது.
எவ்வளோ வெயில் அடித்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு இது தெரியலைங்க. ஏன்னா லேசாக காற்று அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப வெயில் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் தெரியல. அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்கோம். எவ்வளோ இங்கேருந்து எப்படி இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஆகுங்க மேலே வரக்கு. ஸ்பீடாக வந்தால் வந்துடலாங்க. நம்ம பொறுமையாக கொஞ்சம் அப்படியே மலையை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வர்றதுனால உங்களுக்கு இவ்வளோ டைம் அப்படி எடுத்துருக்குது. கண்டிப்பாக குடும்பத்தோடு வந்து பார்க்க வேண்டிய கோயிலுங்க சிவன்மலை. டைம் கிடைக்கும்போது நீங்களாம் கண்டிப்பாக வாங்க, வந்து சுப்பிரமணிய சாமியை பாருங்கள். சாமி உள்ளே பார்க்கறக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. முருகர் தனியாக இருக்காங்க. பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையும் 2 பேர்த்துக்கு தனியாக ஒரு சந்நிதி வேறு இருக்குது உள்ளே. அது பாருங்கள். இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த கோயில் மற்ற கோயிலை விட இங்கே நிறைய சிறப்புங்க. சுற்றி இப்படி இருக்குது பார்த்தீங்களா. கோயில் முன்னாடி இவ்வளோ இடம் இருக்குது நம்மளுக்கு. ஒரு ரொம்ப கூட்டம்லாம் அதிகமாக சொல்ல முடியாதுங்க. நம்ம கோயிலுக்கு எப்படியோ வந்தாச்சுங்க. இது கோயிலோட வாசல் பாருங்கள். இது சதுரதாங்க, இங்கே தான் உடைப்பாங்க முன்னாடியே. இதுதாங்க கோயில். அப்படியே நம்ம மேலே கோயிலுக்கு போகலாங்க பொறுமையாக. இந்த கோயிலில் வந்துங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உத்தரவு பெட்டிங்க. இங்கே வருஷ வருஷம் இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க கனவுல வந்து முருகர் வந்து சொல்லுவாருங்க, இந்த பெட்டியில் வந்து இது வைக்கணும்னு சொல்லி. அவங்க வந்து சொல்கிறத வச்சு நம்ம இந்த கோயிலில் இருக்கிற பூசாரிங்க இந்த பெட்டியில் வந்து உத்தரவு பெட்டியில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த நாள் இந்த கிழமைன்னு சொல்லிட்டு அதை மாற்றி வைப்பாங்க. அது என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, அந்த உத்தரவு பெட்டியில் நம்ம வைக்கிறது வந்து கண்டிப்பாக எதுவும் இந்த வருஷம் முடியறக்குள்ளே நடக்குங்கிறது இந்த ஊரில் இருக்கிறவங்களோட நம்பிக்கைங்க. நம்பிக்கையில் அது மாதிரி நடந்திருக்கு காலங்காலமாக. இன்றைக்கி நேற்று இதெல்லாம் நடக்கலைங்க, காலங்காலமாக இதெல்லாம் நடந்திருக்குதுங்க. இது வந்து அது ஒரு பெரிய விசேஷம். இந்த கோயிலில் உத்தரவு பெட்டி இருக்குதுங்க. மேலே போய் பார்த்தோம்னா பார்க்கலாம். மேலே வந்தாச்சுங்க. இது வந்து அந்த சைடில் தாங்க குகை இருக்குதுங்க. சிவவாக்கியர் தவம் செய்த குகை. இந்த குகை இருக்குதுங்க. அங்கே ஒரு விநாயகர் இருக்கிறாரு. விநாயகரை பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4-5 விநாயகர் இருப்பாருங்க. உள்ளே வெளியே தம்பி கோயிலுங்கிறங்காட்டி அண்ணன் நிறையா இருக்கிறாங்க பாருங்க. இந்த வேப்ப மரமும் அரச மரமும் இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இப்படி போகிறது தான் கோயில். ரொம்ப பார்க்குறக்கே பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய கோயில் மாதிரி இருக்குது. அவ்வளோ ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க இந்த கோயில். இங்கே இந்த சாமியை நம்ம இந்த விநாயகரை கும்பிட்டு தான் நம்ம உள்ளே போகணுங்க.
பாருங்க, இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் இவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குங்கிறது. அப்போல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சங்கராந்தின்னு சொல்லி நம்ம தை மாதத்துல மார்கழி மாதம் முடிஞ்சோடனே வருங்க. இந்த சங்கராந்தி அன்னைக்கு எல்லோரும் சொல்லுவாங்க, வீட்டில் வந்து சாப்பாடு நைட்டானால் அரிசி பருப்பு சாப்பாடு அரசாணிக்காயெல்லாம் போட்டு நாங்கள் வச்சு சமைச்சு சாமி கும்பிடுவோங்க. அந்த ஒரு அரைக்கு சங்கராந்திங்கிற அரைக்கு வந்து இது பண்ணி அவுத்து விட்டதுக்கப்புறம் யார் எதிர்த்தாப்புல வராங்களோ அவங்க மேலே வராங்க. அதை வந்து நம்ம இந்த சிவன் கோயிலில் வச்சு சொல்கிறத வச்சு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப காப்பு கட்டும்போது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய இந்த கோயிலெல்லாம் நிறைய விசேஷம், நிறைய கதை அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான கோயில்னு சொல்லலாம். இப்படியே நம்ம வந்து இப்படி உள்ளே போகணுங்க. அங்கே ஒரு விநாயகருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விநாயகர் இருப்பாங்க. இப்போ நம்ம கோயில் அப்படி சுற்றி வந்துட்டுருக்குறோங்க. தங்கத்தேர் வந்து இப்படி தான் சுற்றி இழுத்துட்டு வருவாங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த கதவு பார்த்தீங்கன்னா சைடில் உங்களுக்கு கதவு அந்த இப்படி இந்த வழியாக ஒரு சுற்று, இந்த ஒரு சுற்று சுற்றி வரணும். திருப்பி கோயிலுக்குள்ளே ஒரு சுற்று சுற்றி வரலாங்க. அந்த அளவுக்கு கோயில் நல்லா பெரிய கோயிலுங்க. ஒரு காது குத்து அந்த மாதிரிலாம் சரி விசேஷமாக பண்ணுறதுக்குள்ள இந்த கோயில் அந்த அளவுக்கு சிறப்பானதுங்க. இது பாருங்கள், இப்படி இந்த கோயிலை நம்ம சுற்றி வரணுங்க. கிட்டத்தட்ட நம்ம கோயிலுக்கு வந்தோம்னா ஒரு மணி நேரமாவது இதெல்லாம் சுற்றி பொறுமையாக நிதானமாக சாமி கும்பிட்டு வந்து, இப்போ நம்ம பழனிக்கெல்லாம் போனோம்னா கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். கூட்டத்தில் வந்து நம்மளால் ரொம்ப நெரிசலாக இருக்கும். அப்படியெல்லாம் நம்ம இது பண்ணாலும் இந்த கோயிலில் வந்து அந்த மாதிரியெல்லாம் நம்ம எதுவுமே ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இந்த கூட்டம்லாம் நார்மலாக தான் இருக்குங்க எப்போவுமே. அதுக்காக வந்து கோயில் விசேஷங்கிறது அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் கொஞ்சம் கூட்டம் இருக்குங்க. வெள்ளி செவ்வாய் மத்தியான நேரத்தில் வந்து இங்கே பூஜை வந்து நடக்கும்போது நம்ம உட்காந்து நல்லா பார்க்கலாங்க. சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் பார்த்து எப்படி ஒரு அரை மணி நேரமாவது உள்ள அபிஷேகம் பண்ணுறது நல்லா பார்க்கலாங்க. நாங்களும் சாமியெல்லாம் சுற்றி கும்பிட்டு அபிஷேகமெல்லாம் இன்றைக்கி நல்லா பார்த்தோங்க. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு உள்ள அனுமதி இல்லைங்க. வெளியே மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். அதனால் உங்களுக்கு நான் அதெல்லாம் காமிக்க முடியல. நீங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் பார்க்குறது ரொம்ப முருகனுக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. அரை மணி நேரம்னாலும் அவங்க நல்லா நம்ம பார்க்குற மாதிரி வந்த பக்தர்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் எல்லாரையுமே பார்க்க வர்றாங்க. பொறுமையாக நம்ம பார்க்கலாம். பார்த்து சாமியை கும்பிட்டு பொறுமையாக வரலாங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே இந்த கோயிலுக்கு அவசியம் வந்து சாமியை பார்த்து கும்பிடணும்னு சொல்கிறாங்க.
10 மணிக்கு வந்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் சுற்றி எல்லாம் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா 11:30 மணிக்கெல்லாம் அவங்க பூஜை ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பூஜையில் உட்காந்துருக்கலாம். நிதானமாக பூஜையில் உட்காந்து சாமியெல்லாம் கும்பிட்டுங்க எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது முடித்தோடனே அன்னதானம் இங்கேயே சாப்பிட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக வீட்டுக்கு போகலாங்க. அன்னதானம் நல்லா சூப்பராக சாப்பாடு நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி இருந்துச்சுங்க. அன்னதானம் பார்த்திங்கன்னா ஒரு 100 பேர்த்துக்கு போடுறாங்க டோக்கன் கொடுத்து. சாப்பாடு பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா நம்ம வீட்டில் எப்படி சாப்பிடுவோம் அது மாதிரி இலையெல்லாம் போட்டு எல்லாத்தையும் உட்கார வச்சு தண்ணி முதல் கொண்டு நல்லா கோயிலில் வந்து நல்லா நம்மளுக்கு சாப்பாடெல்லாம் ஒரு மரியாதையாக உட்கார வச்சு எல்லாருக்குமே சாப்பாடு நல்லபடியாக போடுறாங்க. நீங்கள் வந்தீங்கனாலும் நல்லா அன்னதானம்லாம் மறக்காமல் சாப்பிடுங்க. நல்லா சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்ததுங்க. சாம்பார், ரசம், மோர் எல்லாமே வச்சு தான் சாப்பிட்றோம். ஏன்னா அங்கேருந்து வந்து நம்ம கடையெல்லாம் எதுவும் இங்கே இல்லைங்க. நம்ம மேலே மலையில் வந்து நம்மளுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையாக நிதானமாக நம்ம உட்காந்துட்டு போகலாங்க. ஒரு நாளே இங்கே இருந்தாலும் நம்மளுக்கு அது ஒரு இது தெரியாதுங்க, அலுப்பு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு மனசு கோயிலுக்கு எதுக்கு நம்ம வர்றோங்க, நிம்மதியாக சாமி கும்பிட்டு உட்காந்து பேசிட்டு இங்கே நல்லா உட்காரக்கு நல்லா இடங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குதுன்னு. நம்ம ஃபேமிலியோடு வந்தோம்னா அப்படியே உட்காந்து சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் பொறுமையாக எல்லா கோயிலையும் கும்பிட்டு பொறுமையாக போகிறக்கு எப்படியும் சாயங்காலம் ஆயிருங்க. அப்படியே கையோடு சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து உள்ளே அந்த இது சுற்றி வரும்போது எடுத்த கோயிலுங்க, எடுத்ததுங்க. பாருங்க, அவ்வளோதாங்க. இது மரங்க. இதெல்லாம் ரொம்ப பழமையான மரங்க. எத்தனையோ ஆயிரம் வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ கொஞ்சம் காஞ்சு போன மாதிரி இருக்குது. சாமியெல்லாம் பார்த்திங்கனாலே ரொம்ப பழமையான சிலைன்னு சிலைகளை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுதுங்க. இது எத்தனை வருஷம், ஒரு 2000 வருஷம் அந்த மாதிரி நமக்கு அந்த வருஷங்கள் வந்து கரெக்டாக தெரியலிங்க. ரொம்ப வருஷமான கோயிலுங்கிறது பார்த்தாலே தெரியுதுங்க. உள்ளே பார்த்திங்கன்னா முருகருக்கு அவ்வளோ ஒரு அழகாக அபிஷேகம் பண்ணி நல்லா 12:30 மணிக்கெலாம் பார்க்கும்போது கண்ணுக்கு அவ்வளோ நல்லா நம்ம இன்னும் 10 நிமிஷம் போ போ போகணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யாரும் சொல்கிறது இல்லைங்க. சாமி நம்ம நிதானமாக கும்பிடலாம். அவ்வளோ ஒரு அழகாக இருந்தார் முருகர். பார்க்குறக்கு 1000 கண் வேணுங்க, ஒரு கண் பத்தாது. பாருங்கள், இதை உத்தரவு பெட்டி. இந்த பெட்டியில் தான் வருஷத்துக்கு இந்நாள்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க கணக்கு வச்சுக்குவாங்க. யார் கனவுல முருகர் வந்து சொல்கிறாரோ அந்த அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்குன்னு தெரியாதுங்க. அந்த ஊரில் அது ஒரு ஐதீகம். யார் கனவுல வந்து சொன்னாலும் அவங்க அதை கேட்டு அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பெட்டியில் இது பண்ணுறதா, அந்த வருஷம் முடியறக்குள்ளேயே அந்த பெட்டியில் அவங்க.